வாழ்க வளமுடன். மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோலமே கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகிர்ந்தும் படைத்த புனிதரும் என்புந்தி என்னாலும் பொருந்துகவே. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசா இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே என்று எம்பெருமானுடைய முருகப்பெருமானுடைய பாதம் பணிந்து குரோதி வருடத்தினுடைய குரு பெயர்ச்சி பலன்கள் வரிசையில் நாம் இறுதியாக பார்க்கக்கூடியது வந்து மீனராசியினுடைய பலன்களை பார்க்க போகிறோம். மீனராசி காலபுருஷனுடைய பன்னெண்டாவது ராசி. காலபுருஷனுடைய முதல் ராசியான மேசராசிக்கு பன்னெண்டாம் இடத்துடைய ராசி. ஜெனரலாக எல்லாருமே அது பேசும்போது மீனராசியை ஒரு காரகத்துவம் சொல்கிற போது வார்த்தை விரைய ராசின்னு எல்லாம் ஒரு கருத்து சொல்லுவாங்க. மீனராசினுடைய அதிபதி வந்து குரு பகவான். குரு பகவான் வந்து மிகுந்த செல்வந்தர், மிகுந்த பணக்காரருக்குரிய ஒரு அம்சம் உள்ள குரு பகவான் வந்து மகாலட்சுமி அம்சமான காலபுருஷன் இரண்டாம் வீட்டுக்கு தனஸ்தானம் இயங்கக்கூடிய, தனத்தை உருவாக்கக்கூடிய, தனத்தை வளர்த்தக்கூடிய அந்த இடத்துக்கு குரு பகவான் வந்து சுக்கிரன் வீட்டுக்கு போகிறாரு. குரு பகவான் சுக்கிரன் வீட்டுக்கு போய் தன்னுடைய சுக்கிர பகவானுக்கு சுக்கிரன் வீட்டுக்கு போகிறாரு. அந்த குரு வந்து எப்பவுமே தான் இருக்கும் இடத்தை விட தன்னுடைய பார்வை, தான் பார்க்குற இடத்த வந்து மிகுந்த மாற்றங்களுக்கு உருவாக்கக்கூடிய ஒரு அம்சம் கொண்டவர் குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து ரிஷப ராசியில் சுக்கிரன் வீட்டில் அமர்ந்து தன்னுடைய ஐந்தாவது பார்வையாக கன்னி ராசியை பார்க்குறாரு, ஏழாவது பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்குறாரு, ஒன்பதாவது பார்வையாக மகர ராசியை பார்க்குறாரு. இந்த மூணு ராசிகளை பார்வையிடுறது வந்து மீன ராசிக்கு ஏழாம் இடமான கன்னி ராசி. அப்போது ஏழாம் இடத்துல இருக்கிற சிறப்புகள் என்ன அப்படின்னு விஷயம் கேட்டிங்கன்னா, ஏழாம் இடத்துல இப்போ கடந்த காலமாக அப்படி டேட்டில் வந்து ராகு கேது பயிற்சி ஆன பின்னாடி கேது பகவான் அங்கே அமர்ந்திருக்கிறாரு. கேது எந்த பாவத்தில் போய் இருக்காரோ அந்த பாவத்தை கேது எடுத்துக்குவார். கேதுவினால் ஏற்பட்ட கடந்த காலம் போன ஆண்டு இருந்த ஒரு மைனஸு, தொய்வு, நடைபெறாத காரியங்கள், தொழில் தடைகள், தாமதங்கள், சிக்கல்கள், அத்தனை விஷயமே, அதாவது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மைனஸாக இருந்தது. அந்த செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆகுது குரு பகவானுடைய பார்வை பலத்தால் ரெக்கவர் ஆகி மேலே வர போகக்கூடிய ஒரு ராசி மீன ராசி. இந்த ஆண்டு கண்டிப்பாக அதாவது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே குருவுடைய பார்வை அந்த கேதுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கு மிக மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. அவர் ஐந்தாம் பார்வையை அங்கே பார்க்கறதுனால ஏழாம் இடமான மனைவி, ஏழாம் இடமான நட்பு, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கல்வி, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப், அனைத்து விஷயம் உங்களுக்கு எல்லாமே ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை இனிமேல் மாறப்போகுது.
கண்டிப்பாக நூறு பர்சன்டேஜ் மாறு. இது வந்து பொது பலன். அடுத்தபடியாக ரிஷபத்திலிருந்து தன்னை ஏழாம் பார்வையாக மீனராசியினுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது இயல்பாகவே பாக்கியஸ்தானம். மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய சுபமான அனைத்து காரியங்களும் அது பாக்கியம். ஒன்பதாம் இடம் அப்பா, ஒரு இறை வழிபாடு, தூரதேச பயணத்தில் வெளியில் போய் கோயில் வழிபாடு பண்ணுறது. அப்போ ஒன்பதாம் இடங்கள் நிறையா விஷயங்கள் இருக்குது. நம்ம ஜென்ரலாக ஒன்று ரெண்டு விஷயங்களை போட்டுட்டு காட்டுறோம். அந்த ஒன்பதாம் இடத்துக்கு குருவுடைய பார்வைப்படுறது, மூன்றாம் இடத்துல இருந்து பார்வைப்படுறது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு. மிக மிக சிறப்பான ஒரு பார்வை உங்களுக்கு அந்த ஏழாவது பார்வைக்கு விழுகுது. அது வந்து மீனராசியின் ஒன்பதாம் இடமா இருக்குது. அடுத்தபடியாக குருபலம் குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வையே வந்து மகரத்தில் விழுகுது. மகரத்துக்கு விழுகும்போது மீனராசியினுடைய பதினொன்றாம் இடம் அப்படிங்கிற லாபஸ்தானம், காலபுருஷனுடைய பத்தாம் இடங்கிற தொழில் ஸ்தானம். அப்போ இந்த ஆண்டு வந்து புது தொழில் உருவாக்கலாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும். ஏற்கனவே இருக்கிற தொழில் இந்த நிலையில் இருக்குது, கடந்த ஆண்டு இந்த மாதிரி இருக்குது, எவ்வளோ ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது, பொருளாதாரம் மந்த நிலையில் இருக்குது, அடுத்த வாய்ப்பே தெரியல அப்படின்னு மனக்கவலை, சிக்கல், மற்ற இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எடுக்க முடியாமல் தவிக்கிறவங்க அத்தனை பேர்த்துக்கும் இந்த ஆண்டு தொழில் விருத்திக்கான ஆண்டு. புதுசாக ஒரு தொழில் துவங்குறவங்க மட்டும் இந்த ஆண்டு வந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி, இன்னும் இந்த ஆண்டு அல்ல, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியதுக்கு வந்து ராகு கேது அங்கே அமர்ந்திருக்கிற ராசியிலே இருக்குது. சனி பகவான் வந்து மீனராசிக்கு விரயத்தில் விரயச்சனியாக இருக்கிறாரு. அது வயசு வாரியாக வித்தியாசம் வரும். சின்ன வயசுக்காரங்க ஏழரை சனின்னு சொல்லுவாங்க, அஷ்டம சனி கண்டச்சனின்னு சொல்கிற மாதிரி இயல்பாக சனி பகவான் தன்னுடைய வீட்டில் இருந்து அவர் நல்லதுக்காக இருக்கிறாரு. சனியனுடைய அடுத்தது ரெண்டாவது இடமே குரு பகவானுடைய வீடு. கண்டிப்பாக சனி பகவான் கெடுக்கிறதுக்காக இல்லை, வயசு வித்தியாசத்தில் மாற்றம் வரும். சின்ன வயசுக்காரருக்கு வந்து ஏழரை சனிம்பாங்க. ஒரு மிடில் ஆர்டரில் முப்பது டு நாற்பத்தஞ்சு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பொங்கு சனிம்பாங்க. ஒரு எண்டாக இருக்கிறாங்க எண்பத்தஞ்சு தொண்ணூறு இருந்தால் அவங்க மாராய சனின்னு சொல்லுவாங்க. அப்படி சனி பகவான் இருக்கிற இடம் வந்து சிறப்பு, குரு பகவான் பார்க்குற இடம் சிறப்பு. இப்படி பார்க்குற போது இந்த குரு உங்களுக்கு சோதனையான காலகட்டங்களை மாற்றியமைற்காக வந்த குரு, உங்களை மிகுந்த மாற்றத்துக்கு உள்ளாக்கக்கூடிய குரு, உங்களுடைய வாழ்வில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மாற்றங்கள் கடந்த ஆண்டு விதி சுமையை விட இந்த ஆண்டு மாற்றம் நிகழப்போகிற ஆண்டு, அதுக்கு பயணிக்கலாம் தாராளமாக. இந்த ஆண்டு துவங்கக்கூடிய தொழிலாக இருந்தாலும் ஒரு கடன் பட்டேன்னு தொழில் செஞ்சாலும் கூட மிகப்பெரிய மாற்றத்தை இந்த ஆண்டு செய்யாட்டியும் அடுத்த குரு மாறும்போது அதுக்கு உண்டான வழிவகைகளை செஞ்சுடுவார். அதனால் நீங்கள் தொழில் விஷயத்தில் யூஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் யோசித்து உங்கள் சுய ஜாதகங்களை எல்லாம் பரிசோதனை பண்ணி திசாபுத்தியின் அடிப்படையில் அந்த காரியத்தில் இறங்குங்க. ஆனாலும் காமனாக தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபிஃப்டி வரைக்கும் குரு பார்வை உங்களுக்கு மிகவும் சிறப்பு, சிறப்பு, மிகச்சிறப்பு. வாழ்க வளமுடன். பொள்ளாச்சியிலிருந்து சஷ்டி சக்திவேல்.